சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய வாரத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வாக்குத்தத்தம் இந்த வாரத்தில் எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். உன் வேண்டுதல் என்ன, அது உனக்கு கட்டளையிடப்படும். உன் மன்றாட்டு என்ன, அதன்படி செய்யப்படும். ஆமேன். ஆண்டவர் பாருங்க, எஸ்தர் ராஜாத்திக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம், எஸ்தர் புத்தகத்தில் இருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் தான் இது. ராஜா வந்து எஸ்தரை பார்த்து கேட்கிறார். அதாவது அகாஸ்வேரு ராஜா வந்து எஸ்தரை பார்த்து கேட்கிற ஒரு கேள்விதான் இது. ஆமேன். அப்போ வேண்டுதல், மன்றாட்டு அப்படிங்கிற ரெண்டு காரியங்கள் இந்த வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேண்டுதல் அப்படின்னா என்ன, மன்றாட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் ரெண்டையுமே பார்க்கும் பொழுது, ஒரு பெரிய ராஜாவுக்கு முன்பதாக நாம் போய் நிற்கும்போது அவங்க கிட்ட போய் நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா, உரிமையாக எதையுமே கேட்க முடியாது. அப்படிதானே? எஸ்தருடைய நிலை அப்படிதான் இருந்தது. எஸ்தர் போய் நிற்கும் போது ராஜாவுக்கு முன்பதாக போய் நிற்கிறாள். அதனால தான் அந்த ராஜா கேட்கிறார், உன் வேண்டுதல் என்ன, உன் மன்றாட்டு என்ன அப்படின்னு சொல்லி எஸ்தர் கிட்ட கேட்கிறார். எஸ்தர் வந்து ராஜாவுக்கு மனைவி தான். ஆனாலும் அவர் ராஜாசனத்துல உட்கார்ந்திருக்கும் போது, சிங்காசனத்துல உட்கார்ந்திருக்கும் போது எஸ்தர் தன்னை தாழ்த்த வேண்டியதாக இருந்தது. அந்த ராஜாவுக்கு முன்பதாக அந்த ராஜா என்கிற கணத்தை கொடுத்து எஸ்தர் வந்து தன்னைத்தான் தாழ்த்தி அவருக்கு முன்பதாக போய் நிற்க வேண்டியது இருந்தது. அப்ப வேண்டுதல் மன்றாட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நாம் தேவனுக்கு என்னதான் பிள்ளைகளாக இருந்தாலும் கூட, என்னதான் அவருக்கு அவரை நாம் அவர் வந்து நம்மை மணவாட்டிகளாக மாற்றி இருந்தாலும் கூட, சபை என்பது யாரு? அவருடைய மணவாட்டி. அடுத்ததாக அவர் சிலுவையில மரித்து நம்மை பெற்றெடுத்தார். ஸோ அவருக்கு நம்ம பிள்ளைகள். அடுத்ததாக அவர் நமக்கு நண்பராய் இருக்கிறார், உற்ற தோழனாய் இருக்கிறார், சகோதரனாய் இருக்கிறார், எல்லாவற்றிற்கும் எல்லாமுமாய் தேவன் இருக்கிறார். ஆனாலும் அவருக்கு இன்னொரு நாமம் என்ற ஒன்று இருக்கிறது. அவர் ராஜாதி ராஜா, அவர் கர்த்தாதி கர்த்தர். அந்த நாமத்தின்படி அவர் சமூகத்துல நாம் போகும்போது அவருக்குரிய கனத்தை செலுத்தி அவருக்கு முன்பதாக நாம் தாழ்த்தி அவரை வந்துட்டு என்ன, அவர்கிட்ட நம்ம என்ன வேண்டிக் கொள்ளுகிறோமோ அதுக்கு பெயர் தான் வேண்டுதல். அப்ப அர்த்தம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்மை நாம் அவர் சமூகத்துல தாழ்த்தும் போது அவருக்குரிய கனத்தை கொடுத்து அவர் பாதப்படியில நம்மை நம்ம தாழ்த்தும் போது நம்முடைய வேண்டுதலை அவர் கேட்கிறார். அப்படி நாம் தாழ்த்தி ஜெபிக்கிற ஜெபம் தான் என்னதுன்னா வேண்டுதல், மன்றாட்டு. மன்றாடுறதுன்னா என்னது? ஆண்டவர்கிட்ட போய் சில காரியங்களுக்காக கெஞ்சி கேட்பது தான் மன்றாட்டு. தாழ்த்தி கேட்பது வேண்டுதல், கெஞ்சி கேட்பது மன்றாடுதல். ஓகேவா? இப்படி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது இப்படிப்பட்ட நம்முடைய வேண்டுதல்களையும் நம்முடைய மன்றாட்டுகளையும் தேவன் உடனடியாக என்ன செய்வார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, எஸ்தர் ராஜாத்துக்கு இதில் நீங்க பார்க்கும்போது ஒன்பதாம் அதிகாரத்துல உடனடியாக ராஜா அந்த காரியத்தை கட்டளையிட்டு விடுவார். உடனடியாக ராஜா அந்த காரியத்தை செய்து விடுவார். ஆமேன். உங்களுக்கும் எனக்கும் ராஜாதி ராஜாவாகிய இயேசு சிங்காசனத்தில் நமக்காக இப்படி கிரியை செய்வதற்காக வீற்றிருக்கிறார். நீங்க அவர்கிட்ட போய் இப்படிப்பட்ட தாழ்மையோடு நீங்க வேண்டுதல் செய்யும்போது உங்கள் வேண்டுதல் உங்களுக்கு அவர் சமூகத்திலிருந்து கட்டளையிடப்படும். ஆமேன். இப்படி உங்களை நீங்க தாழ்த்தி வெறுமையாக்கி கெஞ்சி அவரிடத்துல சில காரியங்களுக்காக மன்றாடும் போது அதன்படி அப்படியே தேவன் செய்வார். ஆமேன். அப்ப இன்றைக்கு ஒரு சத்தியத்தை நாம் கற்றுக்கொண்டோம். என்னதான் கர்த்தர் நமக்கு அப்பாவா இருந்தாலும், தகப்பனாக இருந்தாலும், நண்பராக இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு நாமத்தோடு அவர் நம்மளுக்கு வெளிப்பட்டாலும், அவர் ராஜா என்கிற நாமத்தோடு கூட அவருக்குரிய கனத்தை செலுத்தி அவரிடத்துல சில காரியங்களுக்காக நீங்க மன்றாடும் போது, நீங்க வேண்டுதல் செய்யும் போது அதை அப்படியே இமீடியட்டா தேவன் என்ன செய்வார்னா கட்டளையிடுவார். அதன்படியே உங்களுக்கு செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஆமேன். இந்த வாரத்துல நாம் இந்த வார்த்தையை சொல்லி செபிப்போமா? நன்றி அப்பா, இந்த நாளுக்காகவும் நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம். கொடுக்கப்பட்ட இந்த புதிய வாரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய வாரம் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த புதிய வாரத்தில் இருக்க ஒவ்வொரு நாளையும் நீர் பொறுப்பெடுத்து நீர் ஆளுகை செய்து எங்களை ஆசீர்வதித்து நீர் வழிநடத்துவீராக. இந்த புதிய வாரம் முழுவதும் எங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக. இந்த புதிய வாரம் முழுவதும் எங்களுக்கு தேவையான சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியம், பாதுகாவலை கொடுத்து நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, அபிஷேகிப்பீராக, வழிநடத்துவீராக, போஷிப்பீராக, பாதுகாத்துக் கொள்ளுவீராக. எல்லாவித தீங்குகளுக்கும் ஆபத்துகளுக்கும் விக்கினங்களுக்கும் பொல்லாங்குகளுக்கும் விலக்கி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். இந்த புதிய வாரம் முழுவதும் எங்களுடைய போக்கையும் வரத்தையும் நீர் ஆசீர்வதித்து நீர் பாதுகாத்துக் கொடுப்பீராக. இந்த புதிய வாரம் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக உம்முடைய கரத்திலிருந்து எங்களுக்கு வருவதாக என்று சொல்லி நாங்கள் செபித்து ஆசீர்வதிக்கிறோம். இந்த புதிய வாரத்தில் நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தமாகிய ஆண்டவரே இயேசப்பா எஸ்தர் ஒன்பது பன்னிரெண்டின் படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தில் உமக்கு கனத்தை கொடுத்து வேண்டிக் கொள்கிற எல்லா வேண்டுதல்களுமே பிள்ளைகளுக்கு நீர் கட்டளையிட்டு கொடுப்பீராக. எல்லா மன்றாட்டுகளுக்கும் நீர் செவி கொடுத்து அப்பா அதன்படியே நீர் செய்து உமது நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக, பிள்ளைகளுடைய வாழ்க்கை நீர் மகிமைப்படுத்தும்படியாக நான் ஜெபித்து மன்றாடி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வாரத்துல இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.